வெற்றிவேல் முருகன் கரோரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம் எம்பெருமான் கருண் முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாந்த திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரி என்ற வரிசை பாடல் 1083 குடலிடை தீது என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்ட திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா உன் திருவடி பேற்றினை அருள வேண்டும் என்று திருவடி பெற பாடப்பெற்ற பாடல். தனதனத்தான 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 தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். குடல் இடை தீது உற்று இடை இடை பீறி குலவிய தோல் அத்தியினூடே குருதியிலே சுக்கிலம் அது கூடி குவலயம் வான் அப்பு ஒரு காலாய் உடல் எழு மாய பிறவியில் ஆவித்து உடல் எழு மாய பிறவியில் ஆவித்து உரு பிணி நோய் உற்று உழலாதே உரையடியேனுக்கு ஒளிமிகு நீபத்து உனதிரு தாழை தர வேண்டும். கடலிடை சூர படைப்பொடியாக கருதலர் ஓடப் பொறும் வேளா கதிர்விடு வேலை கதிரில் மேவி கலை பல தேர் முத்தமிழ் நாடா சடையினர் நாட படர்மலை ஓடி தனி விளையாடி திரிவோனே தனி மடமானை பரிவுடன் ஆடத் தழுவும் வினோத பெருமாளே. பாடலுடைய முதல் பகுதி மட்டும் எடுத்துட்டு பொருள் பார்ப்போம். குடல் இடை தீது உற்று இடையிடை பீறி குலவிய தோல் அத்தியினூடே குருதியிலே சுக்கிலம் அது கூடி குவளையம் வான் அப்பு ஒரு காலாய் உடலெழுமாய பிறவியில் ஆவித்து உருபிடி நோயுற்றுள்ளதாது உரையடியேனிக்கு ஒளிமிகு நீபத்து உனதிரு தாழை தரவேணும் அப்படின்னு முதல் பகுதியை சுவாமி வைக்கிறார். அதாவது குடல், நம்முடைய உடல் உள்ள குடலிடத்தை தீதுற்று கெடுதல் அடைந்து இடையிடையிலே ஊடேடே ஊடு ஊடே ஊடு ஊடே கிளிபட்டு இத்தகைய கோலத்தோடு விளக்கம் தரும் தோல் அத்தினுடைய தோலும் எலும்பும் கூடிய இந்த உடலினுடைய குருதியிலே ஸ்ரோனிதத்திலே சுக்கிலம் அது கூட சுக்கிலமானது சேர்ந்து குவலயம் மண் வான் விண் அப்பு நீர் ஒப்பற்ற காலாய் காற்று இவைகளோடு தீ ஆக பஞ்சபூத சேர்க்கையாய் இந்த உடம்பு எப்படி அது பஞ்சபூத சேர்க்கை, பஞ்சபூத சேர்க்கையாய் உடல் தோன்றுகின்ற மாயப்பிறவியில் ஆவித்து, அதாவது ஆவிர்பவித்து வெளிவந்து பிறந்து சேர்ந்து பிணித்தலை செய்யும் நோயை உடல் பிணி மனநோய் அடைந்து அலைச்சல் உறாமல் உரையடியேனுக்கு உன்னை புகழ்ந்து உரைக்கின்ற அடியவனாகிய எனக்கு ஒளிமிக்கனவும் கடப்பமலர் சேர்ந்துள்ளவனுமான உன்னுடைய இரண்டு திருவடிகளை அல்லது ஒளிமிக்க கடப்பமலர் சேர்ந்த உன்னுடைய இரண்டு திருத்தாள்களை தந்தருள வேண்டும்னு முதல் பகுதியில வேண்டுகிறார். ரெண்டாவது பகுதி போறார். சுவாமியுடைய பராக்கிரமத்தை பூரா சொல்றார். என்ன? கடலிடை சூர படை பொடியாக கருதலர் ஓட பொறும் வேலை கதிர்விடு வேலை கதிரில் மேவி கலை பல தேர் முத்தமிழ் நாட சடையினர் நாட படர்மலை ஓடி தனி விளையாடி திரிவோனே.
தனிமடமானை பரிவுடன் ஆறத் தழுவும் வினோத பெருமாளே. அதாவது கடலினிடையே சூரனுடைய படைகள் பொடிபட்டழியவும் கருதல் பகைவர்கள் ஓட்டம் பிடிக்கவும் போர் புரிந்த வேலாயுத பெருமானே. வேலை கதிர், அதாவது வேலை கதிர் விடு கடல், அதாவது வேலை கதிர் விடு கடல் நிடத்து கிரணங்களை வீசும் கதிரினில் இளம் சூரியனைப் போல திருஞான சம்பந்தராய் தோன்றி கலை பல தேர் பல கலை ஞானங்களையும் உணர்ந்தறிந்தவனாய் முத்தமிழ் நாட்டில் விளங்கிய பெருமாளே. சடைப்பெருமான் சிவனார் நாட விரும்ப பறந்துள்ள கைலை மலையில் ஓடி அல்லது சிவனார் நாட உன்னை தேட பரவியிருந்த மலையிடங்களில் ஓடி தனி விளையாடி திரிந்தவனே. ஒப்பற்ற இளமான் வள்ளியை பரிவோடு அன்போடு ஆற நன்றாக மனம் குளிர தழுவிய மகத்துவம் விசித்திரம் அழகு கொண்ட பெருமாளே, உனது இரு தாழை தரவேணும்னு சுவாமிகிட்ட அவனுடைய திருத்தாழ வேண்டிக்கிற பாடல். முதல்ல குடல் இடை, அதாவது குடல் வாதம் முதலிய நோய்களால் குடல் வந்து தீது உறவு சொல்றார். குருதியிலே சுக்கிலம் அது குருதி, அதாவது குருதி ஸ்ரோனிதம் உதிரம், இது சுக்கிலத்தோடு கலந்து சிசு உற்பத்தி காரணமாகும். மகளிர் ரத்தம் பூதங்களாலும் பொறி முதலியவற்றாலும் வாயுக்களாலும் நாடிகளாலும் பரிணமித்து சுக்கில ஸ்ரோனிதங்களாலே உடம்பு கொண்டு இருவினையும் தன்னகத் தடக்கி உயிர் பறிக்கும்னு சிலப்பதிகாரத்தில் உரை. இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் திருப்பூர்ல. அதை சொல்றார். அடுத்தது பிணி, பிணி நோய் உற்று விடாது. பிணி செய் நோயேன் யான் கிடப்ப பிணித்தலை செய்யும் நோயேனாய் கிடக்க, சிந்தாமணியில் இருக்க உரை. கடலிடை சூரப்படை முடியாது. இது நம்ம ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். கதிர்விடு வேலை கதிரில் மேவி, ரொம்ப அற்புதமான அடி அது. சமுத்திரத்தின் இடத்து கிரணங்கள் வீசும் இளம் சூரியனை போல தோன்றி, அதாவது இளஞ்சூரியனுடைய தோற்றம் வந்து முருகனுடைய தோற்றம். காலை இருள் சீக்கும் காய்கதிர் போலம்பர் இரும்பல் காஞ்சியில. பலர் புகழ் ஞாயிறு கடல் கண்டாங்கு அப்படிம்பார் திருமுருகாற்றுப்படையில். கலைபலதேர் முத்தமிழ் நாடாம்பர். நாவாண்ட பலகலையும் நாமகளும் நலஞ்சிறப்ப ஓமையிலா கலைஞானம் தவமுதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலை பெரிய புராணத்தில் வருது. இதெல்லாம் ரொம்ப ஒரு அற்புதமான மேற்கோள். இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சடையினர் நாடன்னா சிவபெருமான் விரும்ப மகிழ முருகன் விளையாடியது. சிவனுக்கும் அம்மைக்கும் உள்ளமோடு கண்கள் குளிர சேடன் ஒரு சாட்டையாய் மேருகிரியாம் சிலம்பு பம்பரமென்ன ஆட்டினோய் செங்கிரி ஆடியருளே. சேத்திர கோவை தமிழ். குலகிரி அனைத்தும் ஓர் பால் கூட்டிடும் கந்தபுராண திருவிளையாடல் பாடல். சடையினர் நாட தேட முருகன் ஓடி திரிந்தது. பழத்துக்காக விநாயகருடன் போட்டிட்டதுல விநாயகருக்கு பழம் கிடைத்ததை கண்ட முருகவேள் பிணக்குற்றார். ஏற்கனவே படிச்சிருக்கோம். பிணக்குற்ற முருகன் கௌபீனதாரியாய் கைலை நின்றும் புறப்பட்டு தென்திசை நோக்கி சென்று தேவகிரி அடைந்து பின்னர் திருவான்குடி, சிவகிரி, பழனி அடைந்தார். தண்டபாணியாக தன்னுடைய குமாரர் வெளிப்பட்டதை அறிந்து சிவபெருமானும் தேவியும் அவரை தேடி வந்து பழனி அடைந்து குழந்தாய் பழம் நீ என்று முருகனை புகழ்ந்து சமாதானப்படுத்தினாங்க. சேய திரு ஆவினன்குடியில் சென்றான், குன்றுதொரு நின்றான், பேச அரிய மறை ஞான பிள்ளை பழனி என புகன்றார். பழனி புராணத்தில் இருக்கு. திருவான்குடி சர்க்கத்தில் 48, 56வது பாட்டு. இனி தேவியோடு முருகன் முனிந்து மலையோடி திருந்த வரலாற்றை இது குறிக்கலாம். இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதாவது இந்த இடத்துக்கு நிறைய இடங்கள் நம்ம வந்து யோசிக்க முடியும். அதுக்காக அந்த இடங்களை பூரா நம்ம குறித்து கொள்ளணுக்காக சொல்கிறேன். இப்படி பல அற்புதமான விஷயங்களை இந்த பாட்டில் சுவாமி வச்சிருக்கார். முதல்ல கலை பல தேர் முத்தமிழ்நாடு, இது திருஞான சம்பந்த பெருமானை குறிக்கும். முருகப்பெருமானே திருஞான சம்பந்த பெருமான் வந்து அவதரித்தான்னு சொல்லுவாங்க. பெம்மான் முருகன் பிறவான் இரவான் அப்படின்னு அருணகிரி பெருமான். பிறப்பு இறப்பை கடந்த பரம்பொருள் முருகப்பெருமான். அவன் மனித வடிவம் கொண்டதா இல்லை எண்ணக்கூடாது. முருகப்பெருமான் திருவருள் பெற்று சாயுஜ நிலையை அடைந்த அபர சுப்பிரமணியங்கள் ஒன்று தான் திருஞான சம்பந்த பெருமானை அவதரித்து வந்ததுன்னு கொள்ளணும். திருஞான சம்பந்த பெருமான் அவதார நோக்கங்கள் ஒன்றாக நாவாண்ட பலகலையும் நலஞ்சேர்க்கும் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளை சிந்தித்து வந்திக்கணும். அடுத்தது குடலிடை தீதுற்று இடையிடை பீறி குலவிய தோலத்தீன் உடை குருதியிலே சுக்கிலம் அது கூடி குவலயம் வானப்பு ஒரு காலாய் உடலெழும் மாயப்பிறவி லாவித்து உருபின் நோய் உற்று உடலாது. குருதி ரத்தம் இங்கே மகளுடைய செந்நீரை குறிக்கும். ஆணின் வெண்மையான சுக்கில நீரும் பெண்ணின் செந்நீரும் சேர்ந்து கரு உருவாகும். உதிரம், தசை, எலும்பு, தோல், நரம்பு, எழு, சீதம், புழு, குடல், கொழுப்பு, மயிர், மூளை முதலியவை சேர்ந்து ஒரு உடம்பா அமைஞ்சிருக்கு. இதனுடைய அருவருப்பை திருவருட்பாளர் சொல்றார் ராமலிங்க எப்படி சொல்றாரு? புண்புலால் உடம்பின் அசுத்தமும் இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்பும் என்பொலா மணியே எண்ணி நான் எண்ணி ஏங்கிய ஏக்கம் நீ அறிவாய். பண்புலால் உண்ணும் மனிதரைக் கண்டு மயங்கி உள்நடுங்கி ஆற்றாமல் என்பெல்லாம் கருக இழைத்தனன் அந்த இழைப்பையும் ஐயா நீ அறிவாய்ம்பர். இதை பற்றி நம்ம நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். இந்த உடம்பு, இந்த உடம்பால் வருகின்ற பசி முதலிய கொடிய பிணிகள், உடம்புக்கு வருகின்ற நோய்கள் என்னென்னமோ படிச்சிருக்கோம். அப்புறம் பசியை பொறுத்து கொள்ளாமல் என்னென்ன பாடுபடுறோம். பசியை பொறுத்து கொள்வது தான் பெரிய ஆற்றல். ஆயினும் அந்த ஆற்றலும் பெரியது, அந்த பசியை மாற்றுவார் ஆற்றல் என்பார். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல், அப்பணியை அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் என்பார். இத்தகைய பொல்லாத பசியை முருகனுடைய திருநாமங்களை உள்ளம் குடைந்து உருகி உரைத்து மாற்றிவிட்டதா அருணை பெருமான் சொல்றார். குகன் என குருபரனே என நெஞ்சில் புகழ அருள்கொடு நாவிலே இன்ப குமுளி சிவ அமுது ஊருக உந்தி பசியாரிம்பர். யாவராலும் மாற்ற முடியாத பசிப்பிணியை மாற்றும் மருந்து திருவேல் இறைவன் திருநாமங்கள். அதனாலதான் வெடிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை கொன்றா முடிக்கு துணை முருகன் நாமங்கள். அடுத்தது காமநோய். இந்த காமநோயில் கலங்காத மனிதர்களோ தேவர்களோ இல்லை.
எறும்பு முதல் யானையராக உள்ள 84 நூறாயிரம் யோனி பேதங்களும் இந்த நோயால் இடர்படுகின்றன. ஆனைமேல் பவனிரும் இந்திரன் இதனால பூனையாகி பதுங்கி ஓடினான். சந்திரன் உடல் தேஞ்சான். ராவணன் மாய்ந்தான். தவத்தின்றும் விஸ்வாமித்திரன் ஓய்ந்தான். சச்சனந்தன் சாய்ந்தான். கீசகன் தீந்தான். கலைகளை ஆய்ந்தாரும் பகைவரை காய்ந்தாரும் காமநோயால் வீழ்ந்தார்கள். இதனுடைய வலிமை தான் என்ன? முடி துறந்தான் ஒருவன். தளர்ந்த வயதிலும் இந்நோயினால் இடர்படுறார்கள் எத்தனையோ பேர். பலர் பழியையும் பாவத்தையும் பாராது பரதவிக்கிறாங்க. இந்த நோய்க்கு தற்கால சாந்தியாக உள்ள நல் மருந்து வந்து தர்மபத்னி. அவளோடு அமையாது புன்மருந்து நாடி இரவு பகலாக ஏக்குற்று பார்த்தவர் பரிகசிக்க பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்து சன்மார்க்கத்தில் கிள்ளி கொடுக்காமல் மீளா நரகத்திற்கு ஆளாகிறது அடிகளார் பார்த்து வருந்துறது. உடம்பினால் ஆய பயன் எல்லாம் உடம்பினில் வாழ் உத்தமனை காணும் பொருட்டுங்க. அது தெரியாம உடம்பையும் பாழ்படுத்துறாங்க. காமநோயால் நகுஷன் விண்ணிழந்தான், அசமஞ்சன் மண் இழந்தான், காகாசுரன் கண் இழந்தான். இந்த நோயை அறவே அகற்றினாரும் இருக்காங்க. வீடமரும், அதாவது வீடுமரும், அனுமரும், குமரகுருபரும், சிவபிரகாசரும், அப்பர் பெருமானும் இந்த நோயை வென்றவர்கள். அருணகிரி பெருமான் அது காமநோயை கடிந்தார். அவருடைய திருப்பாடல் அதுக்கு சான்றா சொல்லுது. முருகனுடைய திருவடி தியானம் தான் காமநோய்க்கு மருந்துங்கிறார். கடத்தில் குரத்துவினார் அருளால் கலங்காத சித்தத்திடத்தில் புனையன் யான் கடந்தேன் சித்திரமாத நல்குள் படத்தில் கழுத்தில் படுத்த செவ்வாயில் பனையில் உந்தி தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரம். ஒன்று பசிப்பிணி, ரெண்டாவது காமப்பிணி, மூணாவது பிறவி பிணி. இந்த நோய் தான் மிக மிக கொடுமை. பிணிகளில் தலையாய பிணி இதுதான். இறைவன் என்றோ அன்றே நாம் உண்டு. அன்று தொட்டு இன்று வரை பிறவி நோய் தொடர்ந்து நம்மை வாட்டுது. பிறவி நோயை மாற்றும் பொருட்டு தான் நம்ம நாட்டில் அறிஞர்கள் எத்தனையோ முயற்சிகள் பண்ணாங்க. இப்போ கானகம் போனாங்க, கனல்ல நின்றாங்க, புனல்ல மூழ்கினாங்க, புல்லை தின்றார்கள், புலன்களை வென்றார்கள், தனத்தை வெறுத்தனர், மனத்தை ஒருத்தனர், உடம்பை வருத்தனர். எத்தனையோ பாட்டு திருப்போரூர் சென்னை முறையில் படிச்சிருக்கோம். பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பார் என்கிறார் வள்ளுவர். அருணகிரி பெருமான் செய்யா மொழியிலும் இத்தனை தெளிவாக சொல்லல. செம்பொருள் என்பது என்ன? அதான் முருகனுடைய திருவடி. அது சிறந்த வடிவுடையது. ஏனைய தேவர்களது பாதமும் சிவப்பாக இருந்தாலும் அந்த தேவர்கள் செத்து பிறக்கின்றவர்கள். பெம்மான் முருகன் பிறவா நிறவான், கையில் கையோ அயிலோ கடலோ முழுதும் செய்யோ செத்து பிறக்கின்ற தெய்வங்கள் மனவாழ. எத்தனை வாக்கு சொல்கிறார். அனுபவ சித்த பவக்கிடல் புகாது என்னை விடவி எடுத்தல் வைத்த கடல் கிருபாகரனர் பூதவேதாளப்புல. உறவு முறை மனைவி மகவு என்னும் மலையில் எனது இதய உருவுடைய மனித பவ ஜலராசி ஏறவிடும் உருவுனையும் ஆசீர்வாதப்புல. பலகாலம் உன்னை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமீது துதித்து உடன் வாழ அருள்வேளை பதியான திருத்தணிமேவு சிவலோகம் எனப்பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாள் நிறையா சமுத்திரமான திருப்புகழ். எனவே முருகவேளின் திருநாம துதியால் உடல் பிணியாகிய பசியும், திருவடி தியானத்தால் உள்ள பிணியாகிய காமப்பிணியையும், திருவடி தியானத்தால் உயிர் பிணியாகிய பிறவி நோயையும் மாற்றம். அதைத்தான் இந்த பாட்டு நமக்கு சொல்லித்தருது. ஒளிமிகு நீபத்து உணர்தாள் தரவேணும்னு கேட்டுக்கிறார். ஒளினா அழகு, வண்ணம், நீபம்னா கடப்பமலர்.
என்ன வேண்டார் இந்த பாட்டில்? முருகா திருவடி பேற்றை அடியேன் பொருட்டு கருணை கொண்டு நீ அருள வேண்டும் என்று அடிகளார் மிக உருக்கமாக வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடலை எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு நாம் பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகாசனம் முருகா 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 முருகா.